முந்தைய Part 1-இல் பார்த்தீர்களே, அந்த வீட்டுக்குள்ள நுழைச்சவர்கள் யாரும் திரும்பி வரலைன்னு சொல்லப்பட்டது. இரவு 12 மணிக்கு கதவு தானா திறக்குது, அல்லது யாரோ திறக்கிறார்களா? இப்போ அதே DeMonteColony-யின் மர்மங்களை நாம் தொடரப்போகிறோம். ஒரு காலத்தில் அங்கே வசித்த பாதுகாப்பு காவலர் சொன்னாராம், நான் அந்த வீட்டுல ஒரே ஒருவராயிருந்தேன். ஆனா கதவு தட்டுற சத்தம் கேட்டது. இரவில் புகுந்த கல்லூரி மாணவர்களும் சொன்னாங்க, ஒரு முகம் ஜன்னல் பக்கம் பார்த்தது. அது மனிதனோ இல்லையோ தெரியல. ஆனா உண்மையா இது ஹாண்டட் பிளேஸா? சென்னை மாநகராட்சி இதை அன்சேஃப் ஓல்ட் பில்டிங்ஸ்ன்னு சீல் பண்ணிருக்காங்க. மின்சாரம் இல்ல, பராமரிப்பு இல்ல. அதனால்தான் அந்த ஸ்பூக்கி ஃபீல் வந்திருக்கு. போலீஸ் ரிப்போர்ட்ஸ்ல எந்த பேரானார்மல் ப்ரூஃபையும் கிடைக்கலை. ஆனா மக்கள் நம்பிக்கையை யாராலும் மாற்ற முடியல. ஏனெனில் சில விஷயங்களுக்கு சயின்டிபிக் எக்ஸ்பிளனேஷன் இல்ல. இது உண்மையா பயமா, இல்ல நம்ம மனசுதான் அந்த இருளை பயமா நினைக்குதா? டிமாண்டி காலனிக்குள்ள நுழைச்சவங்க சிலர் திரும்பி வந்திருக்காங்க. ஆனா அவர்கள் சொன்ன கதை யாரையும் அமைதியா விடல. அந்த வீட்டுக்குள்ள இன்னும் யாராவது இருக்காங்களா? தெரியல. இது மாதிரி மறைந்த உண்மைகள், மர்மங்கள் மற்றும் பயங்கர கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா, இது மாதிரி மறைந்த உண்மைகள், மர்மங்கள் மற்றும் பயங்கர கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டு போங்க.